கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கரூர் நகர காவல்துறையை,
கரூர் நகர காவல்துறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பெரியார் பிறந்த நாளில்,
பெரியார் பிறந்த நாளில்,
பெரியார் பிறந்த நாளில்,
பெரியார் பிறந்த நாளில்
மாட்டுக்கறி பிரியாணி திங்க,
மாட்டுக்கறி பிரியாணி திங்க
தடை செய்வது நியாயமா?
தடை செய்வது நியாயமா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
அதை தடுப்பதற்கு யாருக்கு உரிமை இல்லை? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தந்தை பெரியார் பிறந்த நாளில்,
தந்தை பெரியார் பிறந்த நாளில்.
யாரை வெல்லட்டும், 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 பகுத்தறிவு வெல்லட்டும், வெல்க வெல்க வெல்கவே, பெரியார் கொள்கை வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சுயமரியாதை வாழ்கவே. எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
மாட்டுக்கறி எங்கள் உரிமை,
மாட்டுக்கறி எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
மாட்டுக்கறி எங்கள் உரிமை,
மாட்டுக்கறி எங்கள் உரிமை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இந்த முன்னணியை கண்டிக்கிறோம்,
இந்த முன்னணியை கண்டிக்கிறோம்.
சங்கிகளை கண்டிக்கிறோம்,
சங்கிகளை கண்டிக்கிறோம்.
கரூர் மாவட்ட காவல்துறையை கண்டிக்கிறோம்.
கரூர் மாவட்ட காவல்துறையை கண்டிக்கிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பகுத்தறிவு வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
பகுத்தறிவு வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
சுயமரியாதை வெல்லட்டும்,
சுயமரியாதை வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கரூர் மாவட்ட காவல்துறையை,
கரூர் மாவட்ட காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம். பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
குல உரிமையை பறிக்காதே, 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 உணவு சுதந்திரத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
போராடாமல் வெற்றி இல்லை,
போராடாமல் வெற்றி இல்லை,
போராடாமல் வெற்றி இல்லை, சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை,
போராடாமல் வெற்றி இல்லை. சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை.
போராடாமல் வெற்றி இல்லை,
போராடாமல் வெற்றி இல்லை.
சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை.
சிறைக்கு செல்வது
செய்வது யாரப்பா? நாங்கள் சாப்பிடுவது எதை எங்கே சாப்பிடுவது?
முடிவு செய்வது.
சார், யாரும் கீழே விழுந்துடக்கூடாது சார். காவிரி மகள் தெரியுமா? போங்க, போட்டு போட்டு. போது, போது, அதான் அந்த
கண்டிக்கின்றோம்.